பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மணியோடு பூலோகம் நானா.
ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம நாமக்கல் அப்படிங்கிற ஊரில் தான் வந்து இருக்கோம். நாமக்கல்ல எங்கே நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் தான் வந்து போயிட்டுருக்கோம். நாமக்கல் அப்படின்னா எங்கே அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்து போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் பங்கிலிருந்து ரைட் சைடு கட்டாகி உள்ளே போனோம் அப்படின்னா பேக் சைடு வழியாக போகலாம். இது வந்து ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக வந்து போகும்போது அங்கே வந்து ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம ஷார்ட்கட்டில் வந்து இதாகியாச்சு. அந்த அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா சன் வந்து ரொம்ப டார்க் ரெட் கலரில் இருந்துச்சு. யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்து போனோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தேர்ட் டுவெண்ட்டி மினிட்ஸாட்டாக பார்த்தீங்க அப்படின்னா சன் வந்து சேம் கலர், அதே டார்க் ரெட் கலர்லேயே வந்து ஷோ ஆகிட்டு இருந்துச்சு. அந்த சன்னை சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் வந்து நார்மல் ஆயிருச்சு கொஞ்சம் நேரத்துலேயே. இப்போ வந்து நம்ம மலைக்கோட்டை வந்து வந்தாச்சு. சரி வந்தாச்சு, ஆஞ்சநேயரை போய் பார்த்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட்டில் விட்டு ஆஞ்சநேயரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு five thirty six o'clock இருக்கும். அப்போ வந்து திரை போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ரிட்டன் ஆகியாச்சு. நம்ம நிற்கல, அப்படியே வந்து பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் ஆகிடுச்சு.
மோகனூர் அந்த மாதிரி வந்தால் மட்டும்தான் வருது.
பார்த்துட்டு ஆகிட்டு போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா சரி பாதாம் பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் பாதாம் பால் குடிக்கலான்ட்டு அங்கே வந்து பாய் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களோட இதில் வந்து வாங்கி டேஸ்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஒரிஜினல் ரியாலிட்டியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாதாம் நிறைய போட்டு தூக்கலாக கொடுத்துருந்தாங்க, செமையாக இருந்துச்சு. அதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து செப்பல் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் கடைக்கு போனோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டு, அதாவது இப்போ வந்து புது பஸ் ஸ்டாண்டு வந்து முதலப்பட்டி போயிடுச்சு. பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது முன்னே இருந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டேயே வந்து இந்த ஷாப் இருக்குது. இங்கே தான் வந்து நம்ம போயிருந்தோம். போயிட்டு அப்படி இப்படின்ட்டு பார்த்தோம். சைஸ் தெரியல. ஸோ அதனால் ஏதோ ஒன்றுன்னு சொல்லிட்டு நம்ம பிடிச்சது எடுத்தாச்சு. ரிட்டன் செட் ஆகலை அப்படின்னா கொண்டு வாங்க, சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அதுதானே வேணும் அப்படின்ட்டு நம்ம ரிட்டன் வந்து வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா சரி வந்தது வந்தோம், பேக்கரிக்கு போயிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். போயிட்டு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இனியா பேக்ஸுக்கு தான் வந்து போயிருந்தோம். புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. சரி எப்படி இருக்குது அப்படின்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிருந்தோம். உள்ளே என்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. I love Iniya bakes and cakes அப்படின்னு சொல்லிட்டு லைட்டில் வந்து டெக்கரேஷன் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. எல்லாமே வந்து நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே என்ன ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது பப்ஸு பார்க்கும்போது பப்ஸ் இல்லை, தீந்துருச்சு. சரி ஓகே காளானில் வந்து ஃப்ரை மாதிரி வந்து கேட்டிருந்தோம். அதுதான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பானிபூரி கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு எது எது வேணுமோ எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே வந்து டேபிளுக்கு வந்துருச்சு. இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படின்றக்காக வந்து நம்ம உள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்லிக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஹார்லிக்ஸில் வந்து சர்க்கரை வந்து சுகர் வந்து கம்மியாக போட்டு கொடுக்க சொல்லியிருந்தோம். அள்ளி தூக்கலாக போட்டாங்க. ரெண்டாவது ஹார்லிக்ஸ் ஆர்டர் பண்ணால் ரெண்டாவதுலேயும் சேம் அதே மாதிரியே பண்ணிட்டாங்க. ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, பட் ஓகே அப்படின்னு சொல்லலாம். அந்த லெவலில் தான் இருந்துச்சு.